வணக்கம். இது பேச்சுரிமை அதிகாரம். அன்பார்ந்த தமிழ் சொந்தங்களே, ஓரிரு நாட்களுக்கு முன்பு நடிகர் சீமான் அவர்கள், நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் நடிகர் சீமான் அவர்கள் என்ன சொல்றாருன்னா, காலை உணவு திட்டம் நாங்கள் கேட்டோமா, எங்களை பட்டினியாக 50 வருட காலமாக வைத்திருந்தார்களே என்று பேசியிருக்கிறார்கள். நாங்கள் காலை உணவு திட்டம் கேட்டோமா? நாங்கள் பஸ்ஸில் ஃப்ரீயாக போகிறதுக்கு கேட்டோமா? நாங்கள் 1000 ரூபாய் கேட்டோமா? நாங்கள் 1000 ரூபாய் கேட்டோமா? இவர் தொடர்ந்து இதையே தான் சொல்லிட்டு இருக்காருங்க. அந்த காலை உணவு திட்டம் என்பது பெரிய பெரிய வல்லரசு நாடுகளாலே செய்ய முடியாதது ஒன்று. பெரிய பெரிய வல்லரசு நாடுகளே அரசு பள்ளியில் காலை உணவு கொடுப்பதில்லை. ஆனாலும் தமிழகத்தில் இந்த காலை உணவு திட்டம் என்பது வரவேற்கக்கூடியது ஒன்று. ஏன்னா கிராமத்தில், நிறைய கிராமத்தில் இன்னும் ஏழ்மையாகவே நிறைய பேர் வாழ்ந்து கொண்டு தான் இருக்கிறார்கள். காலையில் உணவு அருந்துவதற்கு கூட நேரம் இல்லாமல் அவரவர்கள் வேலைக்கு சென்று விடுகிறார்கள். சிலர் வீட்டில் உணவுக்கு என்ன செய்வதென்று தெரியாமல் திகைத்து போய் நிற்பார்கள். அப்படி இருக்க சூழ்நிலையில் பிள்ளைகள் சரி அரசு பள்ளிக்கூடத்திற்கு வந்தால் கண்டிப்பாக காலையில் உணவு கிடைக்கும் என்று பள்ளிக்கூடம் ஓடி வருகிறார்கள். அவர்கள் உணவை அருந்து பசியாறி திருப்தியாக மீண்டும் மதிய உணவும் அருந்துவிட்டு பள்ளியை முடித்துவிட்டு பின்பு வீட்டுக்கு செல்கிறார்கள். அவர்களின் சந்தோஷம் எப்படியானது என்று சீமான் அவர்களுக்கு தெரியுமா? சீமான் அவர்கள் தன் பிள்ளையை வருடத்திற்கு 8 லட்ச ரூபா கட்டி, 2 பசங்க படிக்கிறாங்க, அப்போ 8 8 16 லட்ச ரூபா வருஷத்துக்கு கட்டுறாரு. 16 லட்சம் இவருக்கு எப்படி வருது வருடத்திற்கு? இதை வந்து இடி ரைடு போகுமா அவர் வீட்டுக்கு? இல்லை மத்திய அரசு கேள்வி கேட்குமா? இல்லை மாநில அரசு தான் வருமானத்துறை சோதனை நடத்துமா சீமான் அவர்களின் வீட்டில்? ஆனால் நடத்தாது. இவர் கேட்பதெல்லாம் நாங்கள் கேட்டோமா, நாங்கள் கேட்டோமா என்று தான் கேட்கிறார்கள். நீங்க எப்படிங்க கேட்பீங்க? நீங்க காலையில நல்லா சொகுசா ஈசிஆர் பங்களாவில் நல்லா அழகா 10 லட்ச ரூபா பெட்டில் நல்லா மல்லாந்து படுத்து கிடக்குறீங்க. நாங்கள் தெருவில் ஓலை பாய், ஒரு பாய் 200 ரூபாயிலேருந்து 500 ரூபா வரைக்கும் வரும். அந்த பாய் வாங்கிறதுக்கு வழி இல்லாமல் துண்டோ இல்லை ஓலைப்பாயோ போட்டு வீட்டில் படுத்து கிடக்குறோம். இந்த வழி எங்களுக்குத்தான் தெரியும். பஸ்ஸில் வந்து பார்த்திங்கன்னா எல்லோரும் வயது முதியோர்கள் ஃப்ரீயாக போயிட்டு ஃப்ரீயாக வராங்க. தமிழில் சொல்லப்போனால் ஓசிலே போயிட்டு ஓசிலே வராங்க. இது மாதம் எப்படியா இருந்தாலும் அவர்களுக்கு ஒரு 1000லேருந்து 1500 ரூபாய் வரைக்கும் அவங்களுக்கு வந்து ஒரு லாபம் தான். ஏன்னா தினம் தினம் ஒருவரால், ஒரு வயதானவரால் 10 ரூபா கொடுத்து போயிட்டு வர முடியாது. இப்போ ஒரு எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா, ஒரு வயதானவர் ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு போகணும். அவர் கண்டிப்பாக, ஏன்னா கிராமத்தெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டான டைமுக்கு பஸ்ஸு வர்றதில்லை. அவர் ஆட்டோவில் போயிட்டு வரணும்னா கண்டிப்பாக அவருக்கு 100 ரூபாய் வேணுங்க. போகிறதுக்கு 100 ரூபா, வர்றதுக்கு 100 ரூபா, 200 ரூபா வேணும் அவர் ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு வரணும்னா. ஆனால் இப்போ பஸ்ஸில் அழகாக போயிட்டு அழகாக வராங்க இந்த பெண்கள். அவங்களுக்கு 200 ரூபா சேவுங்க. அந்த 200 ரூபா இருந்தால் வீட்டுக்கு மல்லிகை ஜாமான் வாங்கி ஒரு மாதத்துக்கு சாப்பிடுவாங்க. இதை போலெல்லாம் கிராமவாசிகள் எவ்வளவு ஒரு அடிப்படை வசதி கூட இல்லாமல் இருக்கிறார்கள் என்று எங்களை போன்ற கிராமவாசிகளுக்குத்தான் தெரியும். ஆனால் சீமான் அவர்களுக்கு தெரியவே தெரியாது. ஏன் என்று சொன்னால், சீமான் அவர்களுக்கு திரள் நிதி மட்டுமே தெரியும். யாராவது பார்க்க வந்தால் நிதி கொண்டு வந்திருக்கிறியா, வடிவேல் சொன்ன மாதிரி, வடிவேல் அவர்கள் சொல்கிற மாதிரி நிதி கொண்டு வரலன்னா அடுத்த வாட்டி மிதி தான் அப்படின்ற மாதிரி, நிதி கொண்டு வந்திருக்கியா, திரள் நிதி கொண்டு வந்திருக்கியான்னு கேட்குறாரு. அதே போல் பார்த்தீங்கன்னா வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கூலில் லேப்டாப் கொடுக்குறாங்க. பள்ளி குழந்தைகளுக்கு மாதந்தோறும் 1000 ரூபாய் கொடுக்குறாங்க. இதெல்லாம் நான் எங்கள் தங்கச்சி கேட்டாங்களா, என் தம்பி கேட்டாங்களா? நீ எப்படியா கேட்ப, நீ உனக்கு தானே பணம் கேட்குற. இதையெல்லாம் அரசு உன்னை கேட்டுவிட்டு செய்யாது. நாட்டு மக்களின் நலன் எப்படி இருக்குது, இளைஞர்கள் எப்படி இருக்கிறார்கள், இல்லை கிராமவாச குழந்தைகள் அன்றாடம் அவர்களுக்கு உணவு இருந்தால் பள்ளிக்கூடம் வருவார்கள் என்று அனைவரும் நலனையும் புரிந்துதான் இந்த திட்டம் வந்திருக்கிறது. இந்த சீமான் பார்த்தீங்கன்னா பாட்டாளி மக்கள் கட்சியின் அன்புமணி சௌமியா, தமிழிசை சவுந்தரராஜன், அண்ணாமலை இது போன்ற தலைவர்கள் எல்லாம் 1000 ரூபாய் யார் கேட்டது? 1000 ரூபாய் கேட்டது யார்? அன்புமணி வந்து சௌமியா என்ன சொல்கிறாங்கன்னா, சௌமியா அன்புமணி என்ன சொல்கிறாங்கன்னா, எங்கள் வீட்டிலேருந்து பார்த்தா கடல்லேருந்து அந்த மீன் வந்து எங்களை வந்து என்னது என்ன மீன், டால்மியா வந்து எட்டி பார்க்கும், எங்கள் வீட்டுக்காரரை எட்டி பார்த்துட்டு தான் போகும்னு சொல்கிறாங்க. இன்றைக்கி பீச் ஹவுஸில் பல கோடி ரூபாய்க்கு வீட்டை கட்டி வச்சுருக்கீங்க. எப்படி வந்துச்சு உங்களுக்கு அந்த வீடு? உங்களுக்கு எதுக்குமா 1000 ரூபாய்? உங்களுக்கு தேவையில்லை தான். ஆனால் அந்த 1000 ரூபாய் எங்களுக்கு வேணும். அன்பான தமிழ் சொந்தங்களே, தமிழ்நாடு அரசின் மீது ஏகப்பட்ட விமர்சனங்கள் நமக்கும் இருக்குது. தமிழ்நாடு திமுக அரசு பதவியேற்றதிலிருந்து கிட்டத்தட்ட 300க்கும் மேற்பட்ட ஆவண கொலைகள் நடந்திருக்கிறது. நிறைய நிறைய நடந்துகிட்டே இருக்கு. ஆனாலும் இதை தடுப்பதற்கு ஆவணக்கொலை தடுப்புச் சட்டம் கொண்டு வர வேண்டும் என்று அனைத்து கட்சிகளும்னா திமுகவுக்கு உள்ள இருக்கும் அனைத்து கட்சிகளும் சொல்லிக்கொண்டு தான் இருக்குது. ஆனால் முதலமைச்சர் அது எல்லாம் தேவையில்லை, இருக்கின்ற சட்டத்திலேயே நாம் ஒழுங்குபடுத்தலாம் என்று சாதியவாத பக்கம்தான் திமுக முதலமைச்சர் நிற்கிறார். நமக்கும் விமர்சனங்கள் இருக்கிறது. ஆனாலும் இந்த காலை உணவு திட்டம் என்பது மிக மிக அவசியமானது. குழந்தைகள், எத்தனையோ குழந்தைகள் உண்ண உணவு இல்லாமல், உடுத்த உடை இல்லாமல், பட்டினி, ஒருவேளை சோறு கிடைக்காதா என்று பட்டினியில் ஏங்கி தவிக்கிறார்கள். அதை இந்த காலை உணவு திட்டம் போக்கும் பசியை போர்க்கும். இது சீமான் அவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். நாங்கள் கேட்டோமோ, நாங்கள் கேட்டோமோ, நாங்கள் கேட்டோமோ என்று சொல்றாரு. நீங்க கேட்க மாட்டீங்க. நீங்க பல கோடி ரூபாய்க்கு சொத்து வச்சிருக்கீங்க. நீங்க படம் பண்ணனதே ஒரு 2-3 படம் தான் பண்ணியிருக்கீங்க. ஆனால் 45-50 லட்ச ரூபாயில கார் வச்சிருக்கீங்க, 4-5 கார் வச்சிருக்கீங்க.
சேலத்தில் பெரிய பில்டிங் வச்சுருக்கீங்க, 5-6 பில்டிங்கு. திருச்சியில் வச்சுருக்கீங்க, ஏன் ஊட்டி உதகமண்டலத்தில் எஸ்டேட் வச்சுருக்கீங்க, எப்படி வந்துச்சு? யார் பணம் கொடுத்தாலும் அவர் பக்கம் நாசுக்காக பேசுகிற வேலை தான் சீமான் அவர்கள் வந்து வச்சுருக்காங்க. மக்களே, தமிழக மக்களே, நீங்கள் ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். இந்த சீமான் போன்ற கட்சிகளை புறக்கணித்துவிட்டு சமூக நீதி பேசும் கட்சியை ஆதரித்து செயல்பட வேண்டும். திமுக அரசு ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். நாங்கள் சமூக நீதி சமூக நீதி பேசும் திமுக அரசு ஆவண கொலை தடுப்புச் சட்டத்துக்கு எதிராக ஏன் நீங்கள் சட்டம் இயற்றவில்லை என்று பெரும்பாலான தமிழ்நாட்டு மக்கள் கேள்வி எழுப்பிக் கொண்டே இருக்கிறார்கள். ஆனாலும் தமிழக அரசு செவி கொடுத்து கேட்பதில்லை. அண்ணா திமுக அனைத்து கட்சிகளையும் அரவணைத்து வழி நடத்தினால் இம்முறை கண்டிப்பாக அண்ணா திமுக தான் வெற்றி பெறும். ஆனால் பிஜேபியை அதிமுக தவிர்க்க வேண்டும். பிஜேபியை தவிர்த்தால் திமுகவுடன் இருக்கும் அனைத்து கட்சிகளும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இணையும் சொல்லிக்கொள்வதேடு. சாதிதான் சமூகம் என்றால் வீசும் காற்றில் விஷம் பரவட்டும். நன்றி, வணக்கம்.